வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிஞ்சு காணப்படுது. கடந்த நான்கு நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மிக கடுமையாக சரிஞ்சு காணப்படுற வேலை அது மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச் சந்தையின் வரலாற்று உச்சம், அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை சரிவு ஏற்படுத்த போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற காலை சரிவில் மீண்டும் காணப்படுற வேலையில ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை கடந்த நான்கு நாட்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக இல்லை மிக கடுமையாக செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் வெள்ளியோட விலை காணப்படுற விலை. அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே போல நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாவா இருக்கு. இதே வேளையில அரை பவுனோட விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்கள்ல சூப்பர் சரிவுல காணப்படுதுன்னு சொல்லலாம். சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவுல காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் இது சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காமல் சரிவுல தான் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுற வேலையில நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாம அரை பவுனோட விலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஆறா காணப்படுது. காலை நேரத்தில் சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ந்து மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில கடந்த நான்கு நாட்கள்ல இதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு முந்நூறாம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில அமெரிக்க பங்குச்சந்தை இதற்கு முக்கியமான உதவி செய்யும் விதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து புதிய வரலாற்று உச்சமா நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இது மேற்கொண்டு உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது. போன வாரத்திலே நம்ம சொல்லியிருந்தோம் இது மாதிரி அமெரிக்க பங்குச்சந்தை நம்மளுக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தொடும்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தொட்டிருக்கு. இது மேலும் உயர வாய்ப்புகள் இருக்க அதே சூழல்ல உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தடுமாற்றத்திலையும் சரிவு பாதையிலையும் காணப்படுது. இது ரெண்டுமே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக, அதாவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.